முருகா, என்னடா ஊரில் நோம்பி சாட்டியாச்சா? திருவிழா வரப்போகுது, ஊரே களைகட்ட போகுது.
ஆமாங்க மணி, எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுங்க மணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊரில் இன்னும் ஒரு வாரத்துக்கு யாரையும் கையில் பிடிக்க முடியாது.
ஓ, எப்போவுமே மாரியம்மன் கோயில் திருவிழா வருமே, அந்த திருவிழாவா பாட்டி? பரவாயில்லையே, ஜாலியாக தான் இருக்க போகுது, செமையாக இருக்கும், எல்லாருமே என்ஜாய் பண்ண வேண்டியதான். என்ன முருகா, கோயிலுக்கு டெக்கரேஷன்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு?
அப்படியெல்லாம் இல்லைங்க மணி, எல்லாம் நல்லா தான் இருக்குது. நைட்டு பாருங்க இன்னும் களைகட்டும்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
பாப்பா, இந்த தடவை வண்டி வேஷம்லாம் இருக்குது பாப்பா. எல்லாம் சாமி வேஷம் போட்டுட்டு வருவாங்க, சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இன்னைக்கு சாயங்காலம் போகலாம் பாப்பா பார்க்கறதுக்கு.
சரி முருகா, போகலாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே.
முருகா வந்துட்டியா? இந்த வருஷம் எல்லாம் களை கட்டுது, செம்மையா இருக்குல்ல இந்த வேஷம்லாம். பார்க்கறதுக்கு அப்படியே அம்மன் மாதிரியே இருக்குதுல்ல.
ஆமாம், இன்னும் வேற எங்கள் ஜான்வி பாப்பாவை வேற காணோம். அது வந்து பார்த்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். காணோம் இன்னும் எங்கள் பாப்பாவை.
முருகா, நான் வந்துட்டேன்.
ஜான்வி பாப்பா, நீ தானா இது? சூப்பராக இருக்கு கண்ணு இந்த ட்ரெஸ் உனக்கு. பொட்டெல்லாம் வச்சு செயின் எல்லாம் போட்டு பார்க்கவே அம்சமாக இருக்க பாப்பா நீ. இப்போ எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? உனக்கு சீக்கிரமாக கல்யாணமே பண்ணி வச்சிடலாம்.
என்னது கல்யாணமா? முருகா, உன்னை ஓட ஓட அடிப்பேன் தெரிஞ்சுக்கோ. வா போய் நம்ம வேலையை பார்க்கலாம்.
இது என்ன வம்பா போச்சு? ஏன் பாப்பா, நீ நிஜமாலுமே அழகாதான் இருக்கிற. பேசாம நம்ம ஊர்லயே எதையாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
ஹஹா, கல்யாணமா? அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. ஃபர்ஸ்ட் எவனாவது சிக்கறானான்னு பார்க்குறேன், அதுக்கப்புறமா கல்யாணத்தை பற்றியெல்லாம் யோசிக்கலாம். வாங்க இப்போ போய் வண்டி வேஷத்தை பார்க்கலாம். முருகா, வண்டி வேஷம்னா நான் வேற எப்படியாவது இருக்கும்னு நினச்சேன். இது என்ன வேஷம் போட்டுட்டு ஒவ்வொருத்தவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க? பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருக்கு.
அம்மனி இந்த தடவை கொஞ்சம் வேற மாதிரி பண்ணலான்னு பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஏதோ ஒவ்வொரு சாமி வேஷம் போட்டவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஆடுவாங்கன்னு வேற சொல்கிறாங்க. அதனால நம்ம நின்று பார்க்கலாங்க அம்மனி எப்படி இருக்குதுன்னு. ஜான்வி பாப்பா எல்லாம் அழகு குத்தி போகிறாங்க பாப்பா. எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? இன்னும் நிறைய இருக்குது. தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறது, அழகு குத்துறது, தீச்சட்டி ஏந்துறது, கரும்பு தொட்டில் கொண்டுட்டு போகிறது.
முருகா போதும் முருகா, நீ லிஸ்ட்டு போட்டேன்னா போட்டுக்கிட்டே இருப்ப. வா, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முருகா, நான் உனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் கேளு. நம்ம நாட்டில் எப்படி அழகு குத்துறாங்களோ அதே மாதிரி வெளிநாடுகள்லையும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது கன்னத்தில் சீக் பியர்சிங்னு சொல்லுவாங்க, கன்னத்தில் குத்திக்கிறத. ரோம்ன்ற ஒரு நாட்டில் பெரிய பெரிய வீரர்கள் இந்த மாதிரி அழகு குத்துற மாதிரியே சீக் பியர்சிங் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோயேன். அவங்க எதுக்கு அது பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க பெரிய வீரர், நான் நிறையா சாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக, அவங்களோட அவங்கள வந்து பெருமையாக காட்டிக்கணுங்கிறதுக்காகவே கன்னத்துலலாம் வந்து குத்திக்குவாங்களாமா. நம்ம எப்படி மூக்கு குத்திக்கிறோமோ அந்த மாதிரி கன்னத்தில் ரெண்டு சைடும் குத்திக்குவாங்க. அதுக்கு பேர் சீக் பியர்சிங்.
ஓ அப்படியாங்க மணி, நம்மெல்லாம் கோயிலில் வேண்டிக்கிட்டு பண்ணுறோம், அவங்கெல்லாம் அதை பெருமைக்காக செய்கிறாங்க. எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்களே.
ஆமாம் முருகா, அது மட்டும் இல்லை, கன்னத்தில் குத்திக்கிறது கூட சரின்னு சொல்லலாம். ஆனால் தொப்புல கூட குத்திக்குவாங்க தெரியுமா? அது வந்துட்டு இந்த ஈஜிப்ட்ன்ற நாடு இருக்குது, அந்த நாட்டிலலாம் தொப்புல குத்திக்குவாங்க. அது எதுக்குன்னா தான் வந்து ரொம்ப அழகாகவும் இளமையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாங்களாமா.
ஐயோ சாமி, ஏங்க மணி, தொப்புன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம். அது நம்ம அம்மா கூட நம்மளை சேர்க்கறது இல்லையா? ஆ, தொப்புள் கொடியை போய் இப்படியெல்லாம் பண்ணலாமா? தப்பில்ல.
நீ தப்புன்னு சொல்கிற, ஆனால் அதை ஒரு அழகால நினைக்கிறாங்க.
முருகா, சரியான டைமுக்கு தான் வந்திருக்க. வா சாப்பிடலாம், கறி விருந்து ஃபுல்லாக ரெடியாக இருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க ஜான்வி பாப்பா, நான் அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த கறி விருந்து தான் முருகா, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசி நாள் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்லாம் பார்த்தியா? அதுவும் இலை ஃபுல்லாக பிடிச்ச மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதை சாப்பிடும்போது வர்ற சந்தோஷம் இருக்கே பா, அதுக்கு அடிச்சுக்க வேறு எதுவுமே கிடையாது.
கரெக்டாக சொன்னீங்க ஜான்வி பாப்பா, நானும் இந்த கறி சோத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
முருகா நீயும் உட்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்லாம்.
நீங்கள் சாப்பிடுங்க பாப்பா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். ஆத்தா வந்தால் எனக்கு சோறு தனியாக போடுவாங்க.
முருகா நீயும் உட்காரு, அதான் ஜான்வி ஆசைப்பட்டுட்டால, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவீங்க, உட்காருப்பா.
சரிங்க அம்மணி.
எல்லாம் நல்லா இருக்குதா தங்கம்? உனக்காக தான் பார்த்து பார்த்து செஞ்சேன், நல்லா சாப்பிடு. ம் கிளவி செம்ம டேஸ்ட்டு. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு புடி பிடிக்கிறது செம்மையாக இருக்குது. ஆனால் என்ன, டெய்லியும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோயேன், நானும் உன்ன மாதிரி பெருத்துற வேண்டியதான்.
என்னது ஜான்வி பாப்பா ஊருக்கு போறீங்களா? அதுக்குள்ளையா? இன்னும் லீவ் இருக்குதுல்ல சாமி உனக்கு?
லீவ்லாம் இருக்கு முருகா, நிறையாவே இருக்குது. அதனால தான் சரி ஏன் இந்த வில்லேஜ்லேயே உட்காந்துட்டு டைமை வேஸ்ட் பண்ணணும், ஏதாவது ட்ரிப்பு போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா இந்த சம்மருக்கு எங்கேயாச்சும் ஒரு ட்ரிப்பு பலமாக பிளான் பண்ண வேண்டியதான்.
ட்ரிப்பா? எங்க பாப்பா போவீங்க? சூப்பர் பாப்பா, நான் இந்த ஊரை தாண்டி எங்கேயுமே போனதில்லை. சூப்பர் சூப்பர், நீ போயிட்டு வந்துட்டு எனக்கு அந்த ஃபோட்டோவெல்லாம் காட்டு பாப்பா.
அடியே ஜான்வி, நானும் ஒரு ட்ரிப்பு போகலான் இருக்கிறேன். உனக்கு இந்த கோவாவில் யாரையாவது தெரியுமா? எனக்கு சின்ன வயசுலேருந்து ஆசை. எங்கள் வீட்டில் என் மச்சானுங்கெல்லாம் கோவா போயிட்டு வந்து ஆடாடுன்னு ஆடினானுங்க. அப்போலேருந்து ஒரு நாளாவது கோவா போயிடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த கிழமை வேற விட மாட்டேங்கிறான். இனிமேல் இந்த கிழமை பேச்செல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நானே போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏ ஜான்வி, யாரையாவது தெரியுமாடி? என்னது கோவாவா? கிழவி நீ கோவா போறியா? அதுவும் தனியாவா? என்னது இது, எப்போலேருந்து இந்த பிளான்லாம் போட்டுட்ருக்கிற? ஏண்டி நான் கோவா போனால் என்ன கோவா தொலைஞ்சா போயிடும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது கூட நல்லா தான் இருக்கு. உனக்கு என்ன கோவா போகணும் அவ்வளோதானே? சரி விடு, நானே அரேஞ்ச் பண்ணுறேன். நம்மளே போனால் போச்சு. முருகா, நீயும் எங்கள் கூட ஜாயின் பண்ணுற. எல்லாருமே கோவா போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். ஓகே?
ஐயோ ஜான்வி பாப்பா, நானுங்களா? ஆத்தா நானும் வரட்டுங்களா? எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது. Jolly jolly.
எனக்கு அந்த கிழவனை தவிர யார் வந்தாலும் பிரச்சனை இல்லை. போகிறோம், கோவா போய் நல்லா ஆடுறோம். ஓகே?